ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Malli சீரியலில் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அவ்வளோதாங்க, விஜயோட சோலி முடிஞ்சது. எல்லாரும் சேர்ந்து இந்த ராஜி, ரஞ்சிதா, ரேணுகா இவங்க எல்லாம் சேர்ந்து பிளான் பண்ணி விஜய் வாயிலிருந்தே நான் உன் கழுத்தில் தாலி கட்டுறேன் ரேணுகா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வச்சுட்டாங்க. இதுக்கு முழுக்க முழுக்க முழு காரணமே இந்த ராஜி தான். ராஜி வந்து இந்த அளவுக்கு இந்த ரேணுகாக்கு, அதாவது இந்த சுடருக்கு சப்போர்ட் பண்ணலன்னா சுடர் கூட இந்த அளவுக்கு வாயாட மாட்டாங்க. எல்லாத்துக்கும் காரணம் இந்த ராஜி தான். முதல்ல இந்த ராஜியை நம்ம Malli வந்து வீட்டை விட்டு வெளியே துரத்தணும். அந்த ஒரு நல்ல காரியத்தை செஞ்சால் மட்டும்தான் அதுக்கடுத்து இவங்க செய்ய போகிற எந்த ஒரு காரியத்துக்குமே அந்த ராஜி வந்து தொந்தரவு பண்ணாமல் இடைஞ்சல் இல்லாமல் நல்லபடியாக முடியும். இப்போ அவ்வளோதாங்க. அதாவது ஜாதகம் பார்த்தாச்சு. அடுத்த மாதம் முதல் வெள்ளியில் வந்து முகூர்த்தம் வச்சுருக்காங்க. இந்த சுடருக்கு வந்து ஒரே குஷி, இந்த விஜய் வந்து நம்ம கழுத்தில் தாலி கட்ட போகிறான், அதுக்கப்புறம் இவனுக்கு வந்து நம்ம பொண்டாட்டி ஆயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷத்தில் இந்த சுடர் வந்து ஆடிக்கிட்டு இருக்காங்க. Malli இதுக்கப்புறமும் இந்த மாதிரி மந்தமாக இருந்தாங்க அப்படின்னா ஒன்றும் வேலைக்கு ஆகாதுங்க. விஜய் வந்து அப்படியே கழுத்தில் தாலியை கட்டி அவளை ஒரு பக்கம் ஒரு பொண்டாட்டியை வச்சுக்க போகிறாரு. இதுதான் நடக்க போகுது. அப்படி நடக்கலைன்னாலும் நடக்க வச்சிடுவாங்க இந்த ராஜி. அந்த அளவுக்கு வந்து பயங்கர மோசமாக மல்லியை வீட்டை விட்டு வெளியே துரத்தணுன்றதுக்காக இந்த அளவுக்கு வந்து பண்ணிகிட்ருக்காங்க இந்த ராஜி. ஸோ அப்படி இருக்கும்போது Malli இதுக்கப்புறம் யார் யாரெல்லாம் ஹெல்ப்புக்கு கூப்பிடணுமோ அவங்களையெல்லாம் ஹெல்ப்புக்கு கூப்பிட்டு அவங்க எதுவுமே செய்ய வேண்டியது இல்லைங்க. இவ வந்து ரேணுகா இல்லை, இவ சுடர் அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்கு எதுவுமே செய்ய வேண்டியதில்லை. இந்த சுடரை வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் கேமரா மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாலே போதும். ஏதாவது ஒரு கட்டத்தில் கண்டிப்பாக இந்த ரேணுகா வந்து இந்த ரகு கிட்ட ஃபோனில் பேச தான் போகிறாங்க. சும்மா பேசினா பிரச்சனை இல்லை, நான் அவங்களோட சுயரூபம், அவங்களோட வாழ்க்கை வரலாறு எல்லாத்தையும் இந்த ரகு கிட்ட பேசுறதுனால இவ வந்து ரேணுகா இல்லை அப்படின்றத தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அதனால் இந்த ரேணுகா, அதாவது சுடரோட ரூம் முதல் கொண்டு ரூமில் கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன மைக்ரோ கேமரா வச்சு அவள் என்ன பண்ணுறா ஏது பண்ணுறா அப்படின்றத தெளிவாக வந்து அழகாக வீடியோ ரெக்கார்ட் பண்ணி விஜய் கிட்ட காட்டினாலே சிம்பிளாக மேட்ரு முடிஞ்சிருங்க. அதனால் ரூம்லேயும் சரி வெளியிலையும் சரி இந்த சுடரை கேமரா மாதிரி வாட்ச் பண்ணுறதுக்கே ஒரு ஆளை வச்சாகணும். அதுக்கு கண்டிப்பாக கரெக்டான ஆள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அரவிந்த் தாங்க. ஸோ நம்ம Malli வந்து உடனே அரவிந்துக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எனக்கு ஹெல்ப் வேணும், இப்படி தான் நடந்துட்டுருக்கு, ஆனால் இவ ரேணுகா இல்லை அப்படின்றத எல்லா விஷயத்தையும் சொல்லி அரவிந்தை வந்து கண்டிப்பாக ஹெல்ப்புக்கு கூப்பிட்டா அரவிந்தோட பிளான் எல்லாமே பக்காவாக முடியுது. அதனால் அரவிந்த் கையில் கண்டிப்பாக இந்த சுடர் மாட்ட தான் போகிறாங்க. மாற்ற அந்த வீடியோ ஆதாரத்தை சுடர்கிட்டேயே காமிச்சு சுடரையே துண்டை காணும் துணியை காணும்னு சொல்லிட்டு யார்கிட்டேயும் சொல்லாமல் ஓடி போகிற அளவுக்கு நம்ம Malli வந்து ஒரு பிளான் போட்டு நம்ம அரவிந்தை சப்போர்ட்டுக்கு கூப்பிட்டா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரி நடந்தால் நல்லா இருக்குமான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.